போராடவே உருவான பாவைகளே, நாள் யாவுமே ஜெயமாகும் தேதியிலே, உன் வேதனைகள் பனி போலே நீங்கிவிடும்.
ஐசக்கா, ஐசக்கா, நீங்க மட்டும் கேம் விளையாடுறீங்க, என்கிட்ட கொடுக்கவே மாட்டீங்க. நானும் ரொம்ப நேரமா நீங்க விளையாடுறத மட்டும் வேடிக்கை பார்த்துட்டே இருக்கிறேன். நீங்க மட்டுமே விளையாடுறீங்க, எனக்கு கொடுங்க ஐசக்கா. போ மேனகா, உனக்கு ஏன் நான் தரணும்? இது எங்க அம்மாவோட செல்லு, நான் தான் கேம் விளையாடுவேன், உனக்கு தர மாட்டேன் போ. நீ வேணா உங்க அம்மா செல்ல வாங்கிட்டு வா, நான் உனக்கு இந்த கேம் ஏத்தி தரேன், நீ விளையாடு. ஐசக்கா, எங்க அம்மா செல்லு கேட்டா தர மாட்டாங்க, அதனாலதான் நான் உங்க கூட வந்து விளையாடுறேன். எங்க அம்மா செல்லு கேட்டா அடிப்பாங்க, குடுங்க அக்கா, நானும் விளையாடுறேன். ஏ ஐசு, பாப்பாவுக்கு கொடு. மேனகா பாப்பா பாவம்ல, அவளும் விளையாடுவாள, குடுமா. நீ மட்டும் விளையாடிட்டு இருக்கிற, அம்மா கிட்ட சொல்லி அப்புறம் செல்ல புடுங்க சொல்லிடுவேன் நானு. குடு, மேனகா கிட்ட ஒரு தடவை குடு. நீ அவுட் ஆயிட்டா அவகிட்ட குடு, அவ விளையாடுவா. போக்கா, நான்லாம் குடுக்க மாட்டேன். எனக்கு இந்த கேம் பிடிச்சிருக்கு, நான் தான் விளையாடுவேன். அவுட் ஆனாலும் நான் தான் விளையாடுவேன். நீ என் செல்லு வாங்கிட்டு வந்து கொடுத்த, நான் தான் அம்மா கிட்ட கெஞ்சி கூத்தாடி செல்லு குடுமா, அரை மணி நேரம் கேம் விளையாடி தரேன் சொல்லி வாங்கிட்டு வந்தேன். நீ ஏன் வாங்கிட்டு வந்த? நான் தான் விளையாடுவேனே, நான் தர மாட்டேன். மேனகா சரி விடு, ஐஸே விளையாடிட்டு இருக்கட்டும், நீ பக்கத்துல வேடிக்கை பார்த்துட்டே இரு. ஏன் நீ உனக்கு விளையாட தெரியாது, ஐஸ் தான் விளையாடல, விடு மேனகா. அக்கா எனக்கு விளையாட தெரியும், என்கிட்ட செல்லு கொடுக்க சொல்லுங்களேன், நானும் விளையாடுறேன். இல்லைன்னா அம்மா கிட்ட போயிட்டு வாங்கிட்டு வாங்கக்கா, நாம ரெண்டு பேரும் விளையாடுவோம். இவங்க ரெண்டு பேரும் அவங்க அம்மா செல்லு விளையாட்டும், நாம ரெண்டு பேரும் நம்ம அம்மா செல்லு விளையாடலாம். போயிட்டு வாங்கிட்டு வாக்கா. ஐயோ மேனகா சொல்றத கேளு, அம்மா எல்லாம் தர மாட்டாங்க, செல்லு கேட்டாலே அம்மா அடிப்பாங்க. நான் அதனாலதான் கேட்காம இருக்கேன் நானு. நீ சும்மா இரு மேனகா. ஐ சும்மா இருங்களே எல்லாரும், நான் அவுட் ஆயிடுவேன் போல. நீங்க பேசிட்டே இருக்கீங்க பக்கத்துல, நீங்க பேசுறதுலயே நான் அவுட் ஆயிடுவேன் போல. கம்முனு இருங்க எல்லாரும். ஏ ஐசு, மேனகா கிட்ட செல்ல குடுன்னு சொல்றேன், நீ அவுட் ஆயிடும் அவுட் ஆயிடும் சொல்லிட்டு இருக்க. அவுட் ஆனா பரவாயில்ல, மேனகா கிட்ட ஒரு தடவை கொடு, அவளும் விளையாடுவாள், நம்ம பாப்பா தானே. குடுன்னு சொல்லிட்டு இருக்க, குடுக்கவே மாட்டேன். என்ன ஐசு நீ ரொம்ப அடம் பிடிக்கிற ஐசு நீ. ஐசக்கா ஐசக்கா, நீங்க தான் அவுட் ஆயிட்டீங்களே, என்கிட்ட கொடுங்களா. திரும்ப நீங்களே விளையாடுறீங்க, என்கிட்ட கொடுங்களா.
போ போ மேனகா, நான் தர மாட்டேன். நான் அவுட் ஆனாலும் நானே தான் விளையாடுவேன். நானு திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்காத மேனகா. போய் எடைய போய் யாரே நான் நீ வேடிக்கை பாக்குறத மட்டும் வேடிக்கை பாரு, இல்லைன்னா நான் ஊரு. அக்கா இங்க பாருங்களேன், ஐசாக்கா எனக்கு செல்லே கொடுக்க மாட்டாங்க. நானும் சின்ன பாப்பா தானே, எனக்கு ஒரு தடவை கொடுத்தா நானும் விளையாடுவேன்ல. பாட்டி பாட்டி இங்க பாருங்க பாட்டி, எழுந்துருங்களேன், இங்க பாருங்களேன், ஐசாக்கா எனக்கு செல்லே கொடுக்க மாட்டாங்க.
ஏ ஐசு, சொல்றதே கேட்க மாட்டேங்க நீ. அக்காங்கெல்லாம் சொல்றாங்க அதையும் கேட்க மாட்டேற. மேனகா பாப்பா பாவம்ல, சின்ன பொண்ணு தானே, எத்தனை தடவை கேட்டுட்டு இருக்காவ செல்ல கொடு செல்ல கொடு. கொடுத்தா என்ன ஐசு நீ? உங்க அம்மா செல்லு தான், அதுக்கு என்னப்பா? கொடுத்தா என்னப்பா? நீ ஏன் காசு போட்டு வாங்குற? குடுடி. சும்மா நாலு பேர் பேசிட்டே உட்காந்துருக்கீங்க. உங்க பக்கத்துல வந்து படுத்த மாதிரி நானு சரி ஏதோ காத்து அடிக்குன்னு சொல்லிட்டு இங்க வந்து படுத்தீங்க. ரூம்லயே போய் படுத்துடலாம் போல. குடு ஐசு.
சரி பாட்டி, நான் அவுட் ஆனதுக்கு அப்புறம் மேனகா கிட்ட குடுக்குறேன்.
மேனகா நீ அழுவாதம்மா, அக்கா அவுட் ஆனவனே குடுக்கற சொல்லிருக்கானா, அப்ப அவுட் ஆனவனே நீ விளையாடு, நீ திரும்ப அவுட் ஆனவனே அவ விளையாட்டம், ரெண்டு பேரும் அடிச்சுக்காம விளையாடுங்க. என்ன?
ஆ சரிங்க பாட்டி, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் ஐஸ் கொடுக்கறேன்னு சொல்லிருக்காங்க. சரி, நாங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி விளையாடிக்கிறோம் பாட்டி.
அபிராமி, நீங்க எல்லாம் சாப்பிட்டுட்டீங்களா? உள்ள என்ன சாப்பாடு செய்யறாங்க உங்க அம்மாக்கெல்லாம்?
பாட்டி நாங்க இன்னும் யாருமே சாப்பிடல, உள்ளார சப்பாத்தி செய்யறாங்க பாட்டி.
ஆ சரிம்மா. ஏ அபிய, சரி சாப்பாடு செஞ்சோன்னே நீ எழுப்பேன், நான் தூங்குறேன்.
ஆ சரிங்க பாட்டி, நான் சொல்றேன் உங்ககிட்ட, உங்களை எழுப்புறேன். ஆ அவுட் ஆயிட்டேனே நானு. ச்சே, ரொம்ப தூரம் போனேனே, அவுட் ஆயிட்டேனே. ஐசக்கா நீங்க தான் அவுட் ஆயிட்டீங்களா, என்கிட்ட கொடுங்கப்பா, நான் விளையாட போறேன். சரி இந்தா மேனகா, நீ ரொம்ப நேரமா கேக்குற, சரி இந்தா, நீ இந்த தடவை விளையாடு. நீ அவுட் ஆனோனே என்கிட்ட கூட நான் விளையாடுறேன்.
ஏ ஐசு, நீ எப்ப என்னோட செல்போனை எடுத்துட்டு வந்த நீ? நான் சார்ஜர் தானே போட்டுட்டு இருந்தேன், அங்க போயிட்டு பாக்குறேன் செல்ல காணோம். ஏன் ஐசு, என்கிட்ட சொல்லாம கொள்ளாம எப்படி எடுத்துட்டு வந்த?
அம்மா, நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் எடுத்துட்டு வந்தேனே. நீங்க அங்க சப்பாத்தி உருட்டிட்டு இருந்தீங்கல்ல, அப்ப உங்ககிட்ட சொல்லிட்டு தானே எடுத்துட்டு வந்தேன் நானு.
என்னது என்கிட்ட சொல்லிட்டு எடுத்துட்டு வந்தியா? ஏய் பொய் சொல்லாத ஐசு, என்கிட்ட நீ சொல்லவே இல்லை நீ. சரி சரி, எவ்வளவு நேரமா நீ கேம் விளையாடுற நீ? நீ கேம் விளையாடுவே, கேம் விளையாடி என்னோட செல்லே வீணாகுது. நான் செல்ல கொண்டா, எப்ப எடுத்துட்டு வந்த நீ? எவ்வளவு நேரமா செல்லு யூஸ் பண்ணிட்டு இருக்க நீ?
ஏய் மேனகா, எங்க அம்மா செல்லு கேக்குறாங்க பாரு, குடு. அவங்க இல்லன்னா அதுக்கப்புறம் செல்லே தர மாட்டாங்க, குடு மேனகா.
ஐசக்கா, இப்பதானே நான் உங்ககிட்ட இருந்து செல்லே வாங்கினேன். இந்த கேமே இன்னும் முடியவே இல்ல, நான் அவுட் ஆயிட்டு தரேனே.
ஏய் இல்ல மேனகா, எங்க அம்மா கேக்குறாங்க பாரு, குடுடி.
ஏய் ஐசே, சரி விடு, மேனகா விளையாட்டம். உள்ளதான் நீ தான் விளையாட்டு இருந்தேன்னு சொல்றா. சரி சரி விளையாட்டம். அவெல்லாம் நான் எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுன்னு. அங்க கிச்சன்ல தான் இருப்பா, எடுத்துட்டு வந்து கொடுக்குறீங்க. 5 நிமிஷத்துல செல்லு வரணுங்க.
ஆ சரிம்மா, நானே எடுத்துட்டு வந்து தரேன்.
பெரியம்மா, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா? எனக்கு பசிக்குது.
ஆமாம்மா, எனக்கு பசிக்குது. சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சாமா?
அபி சப்பாத்தியா? இதோ ரெடி ஆயிடுச்சு, சப்பாத்தி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. குருமா தான் கொதிச்சிட்டு இருக்கு. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வாங்க, எல்லாரும் வாங்கினா சாப்பிடலாம்.
அம்மா, எங்க எல்லாருக்கும் சப்பாத்தி இங்கே போட்டு எடுத்துன்னு வாயாமா.
ஏய் அபி, உதவாங்க போற பாரு நீ. அங்க வாங்க, எல்லாரும் சொல்றாங்க. நீங்க ஒவ்வொரு ஆளுக்கு எல்லாருக்கும் நான் தூக்கிட்டு நடந்துட்டா இருக்க முடியும்? தண்ணிக்கு ஒரு சிங்கு, தட்டுக்கு சப்பாத்தி ஒண்ணு கேப்பீங்க, தூக்கி நான் வர முடியும்? அங்க வாங்க எல்லாரும். இல்ல அங்க போட்டு வைக்க, எடுத்து வந்து உட்காந்து சாப்பிடுங்க.
ஆ சரிம்மா, நீ எங்க எல்லாருக்கும் 4 பேருக்கு தட்டுல போட்டு வைமா, நாங்க எடுத்துன்னு வந்து இங்க சாப்பிட்டுக்கிறோம்.
ஆ சரி சரி, ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வாங்க, நான் போறேன் நானு. இன்னொரு 5 நிமிஷம் கழிச்சு செல்போன் எடுத்து வந்து என்கிட்ட கொடுங்க.
ஆ சரிம்மா. மதனியே, மதனியே, என்ன தூங்குறியா? ஆமா ஆமா, பாட்டி தூங்குறாங்க. அபி, பாட்டி எழுப்புமா. பாட்டி, பாட்டி எழுந்துருங்க பாட்டி.
என்னம்மா அபி, ஏன் என்ன எழுப்புன? சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சா?
இந்தா மதனியா, நான் தான் உன்னை எழுப்ப சொன்னேன் நானு. சப்பாத்தி ரெடி ஆகணும் 10 நிமிஷம் ஆகுமா? நான் தான் மதனி உன்னை எழுப்ப சொன்னேன்.
இந்தா சரசு, நீ தான் எழுப்ப சொன்னியா? நானே உன்னை கூப்பிடலாம் தான் வந்தேன் நானே. நீ அங்க ஒரு ரூம்லயே இல்லையா, அதனால தான் சரி நாம வந்து இங்க காத்துல ஆட்டமா படுப்போம்னு சொல்லிட்டு நான் மட்டும் வந்தேன். சரி உட்காரு சரசு.
அதுவா மதனியே, என் துணி, என் பூமாரி துணியெல்லாம் துவைச்சு போட்டிருந்தேன் நான் மெத்தையில. அது மறந்தே மறந்துட்டேன் நானு. அப்புறம் நைட் ஆகி போய் தான் ஞாபகம் வருது, ஐயோ துணி எடுக்கலையேன்னு. அப்புறம் ஓடி போய் எடுக்க போயிருந்தேன் நானு. அப்ப வந்திருப்ப நீ என் ரூமுக்கு.
ஏன் சரசு நைட் ஆகிற வரைக்கும் உனக்கு ஞாபகம் இல்ல? பனி இறங்கி நனைஞ்சிருக்காதே துணியெல்லாம். ஏன் உன் பொண்ணு பூ மாதிரியாவது போய் எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல? நீ தான் மறந்துட்ட. சரியா, அவ போய் எடுத்துட்டு வந்தா என்ன?
அவதான் மதனியே, அவ வந்த உடனே குளிச்சுட்டா, அப்புறம் சாப்பிட்டுட்டு போயிட்டு தூங்கிட்டாளாம் அவ. அவளே வந்து 6 மணிக்கு மேலதான் எழுந்திருக்கிறா போல. நான் கேட்டேன், ஏன்டி அந்த துணி எடுத்துன்னு நான் தான் மறந்துட்டேன், நான் அப்பதாம்மா தூங்கி எழுந்தேன், நானும் மறந்துட்டேன்னா. அப்புறம் என்ன பண்றது, நானே ஓடி போய் எடுத்துன்னு வந்துட்டேன். அப்புறம்
ஐசே, அபியே, வித்யா, மேனகா எல்லாரும் வாங்க, சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடலாம் வாங்க. அபியே, உங்க பாட்டி தூங்குறாங்க பாரு, அவங்க எழுப்பி சாப்பிட கூப்பிட்டேன்னு கூப்பிடு அபியே.
பாட்டி சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு, அம்மா கூப்பிடுறாங்க பாருங்க பாட்டி, வாங்க போய் சாப்பிடலாம்.
அபி கண்ணு, நீங்க எல்லாரும் போய் சாப்பிடுங்கம்மா, போங்க, 4 பேர் போய் சாப்பிடுங்க. நீங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் வாங்க, நான் போய் சாப்பிடுறேன், போங்க.
ஆ சரிங்க பாட்டி, நாங்க போயிட்டு சாப்பிட்டு வந்துடுறோம். ஏய் மேனகா வா, சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு, நீ கேம் விளையாண்டு போதும் வா, நான் போலாம் வா.
அப்புறம் சரசு, உன் வீட்டுக்காருக்கு ஏதாவது போன் பண்ணியா? என்ன ஏது ஏதாவது போன் பேசுனியா? வெளிநாட்டுல போனவங்க எப்பதான் வருவாங்க? ஏதாவது லீவு கிடைக்குமா என்ன? பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது நான் பார்த்தேன். எப்ப லீவு கிடைச்சா வர சொல்லலாம் சரசு, உன் வீட்டுக்காரி உன் பையனியா?
பின்ன என்ன மதனியே, நானும் போன் பேசாமல இருக்கேன். நானு தினமும் போன் போட்டு என் வீட்டுக்காரர்கிட்டயும் பையன்கிட்டயும் தினமும் பேசிட்டு தான் இருப்பேன் நானு. நீ காலைல கூட வீடு காலி பண்ணிட்டு வந்தோம்ல, அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்ன இந்த மாதிரின்னு. அதுக்கப்புறம் சரிம்மா சரிம்மா, நீ அங்கே இரு, அங்க இருக்கிறது தான் பத்திரமா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. நான் பேசிட்டு தான் இருக்கேன். லீவு இந்த மாதிரி எப்போ வருவீங்க, ஏதாவது லீவ் கிடைச்சா வாங்கலான்னு. வரேன் வரேன், இன்னும் 2-3 வாரம் போட்டோம், நான் என்ன லீவ் கேட்டு வரேன் நானும் பையனும் அப்படின்னு சொன்னாரு மதனியா.
என்ன போ சரசினியா, வெளிநாட்டுக்கு போனாலும் போனாங்க, என்ன 2-3 மாசமா ஊர் பக்கமே திரும்பவே இல்லை, அங்கேயே இருக்கிறாங்க. என்னத்தான் வேலை செய்யறாங்களோ வெளிநாட்டுல. இதுக்கு தான் நம்ம ஊர்ல ஏதோ வேலை செஞ்சுட்டு போறது. இந்த மாதிரி பாரு, புருஷனும் கூட இல்லாம பையனும் கூட இல்லாம நீ பூமாரியை மட்டும் வச்சுக்கின்னு தனியா இருக்கிற பாரு. ஏதோ இப்ப பரவாயில்ல என் கூட வந்துட்டேன், இவ்வளவு நாள் தனியா இருந்த நீ எங்கேயோ ஏதோ வேலை பார்த்து செய்ய சொல்லலாமா உன் வீட்டுக்காரியும் உன் பையனையும்?
அட போ மதனி, நானும் அவர்கிட்ட சொல்லாமல இருக்கேன். நானும் எத்தனையோ தடவை சொல்லிட்டேன், ஏங்க அங்க போய் தனியா இருக்கீங்க வாங்க அப்படின்னு சொன்னா அவரு வந்து இல்ல இல்ல இன்னும் ஒரு 2 வருஷம் நாங்க 2 பேரும் இங்க வேலை செஞ்சோன்னா அதுக்கப்புறம் நல்ல ஒரு இது கிடைச்சிரும், சம்பாரிச்சுன்னு வந்துட்டா நாம அங்க சின்ன ஏதாவது வேலை கூட பாத்துக்கிட்டு நம்ம இருக்கிற காசை வச்சு வாழலாம் அப்படின்னு சொல்றாரு மதனி. நான் என்ன பண்றது, இன்னும் ஒரு 2 வருஷமா செஞ்சுட்டு வரேன்றாங்க.
சரி சார் சரி, ஏதோ ஒண்ணு விடு, 2 வருஷம் தானே செஞ்சுட்டே வரட்டும் விடு.
அத்தை அத்தை வாங்க, நீங்களும் சாப்பிட்டுட்டு போலாம் வாங்க, மணி ஆகுது பாருங்க, எல்லாத்தையும் எடுத்து போட்டு கழுவணும், சீக்கிரம் வாங்க.
சரி சரசு, வா, நீ நானும் போயிட்டு சாப்பிட்டு வந்து உட்காந்து பேசுவோம் வா.
இல்ல மதனியா, நான் சாப்பிட்டுட்டேன். நான் ஒரு 7 மணிக்கு மதியம் படுத்தோம்ல, சாப்பாடு சோறு குழம்பு எல்லாம் இருந்தது, அதே கொஞ்சம் மிச்சம் இருந்தது, அந்த சோத்தெல்லாம் நான் சாப்பிட்டுட்டேன் நானு. நீ மட்டும் போய் சாப்பிட்டு வா மதனியா, நான் இங்கே உட்காந்து படுத்துன்னு இருக்கேன் கொஞ்ச நேரம் இந்த காத்து ஓட்டமா.
அப்படியா சொல்ற சரசு, நீ சாப்பிட்டுட்டியா நீ? சரி சரி, நீ இங்கே உட்காந்துரு, நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி மதனி, நான் அதை எப்படியே படுத்துட்டு இருக்கேன் நானு, நீ போயிட்டு வா போ.
ரங்கநாதா, உன் பையன் சூர்யா அந்த பூமாரி பொண்ணை விரும்புறான் போல. அந்த பொண்ணை கட்டிக்கணும்னு நினைக்கிறான் தானே?
ஆமாப்பா, ஆமா ஆமா, அந்த பொண்ணு தான் விரும்புறான் தான் தெரிஞ்சு பார்த்தாலே. அந்த பொண்ணு வந்ததுல இருந்து இவனோட நடவடிக்கை எதுவுமே தெரியல. அவன் கோயிலுக்கு போயிருந்தப்ப கூட அந்த பொண்ணு கிட்ட வந்து சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தான். இது அப்ப அந்த பொண்டாட்டி காமாட்சி சொன்னா, சரி ஏதோ பொண்ணு வந்திருக்கா பேசுறான்னு பார்த்தேன். அப்புறம் ஒன்னொன்னா பார்த்தேன் அவனோட நடவடிக்கை எல்லாம், அவன் சிரிப்பும் வெக்கப்படுறது எல்லாம் அப்படிதான் இருக்குது. விரும்புறான் தான் போல.
ஏன் ரங்கநாதா, அவன்கிட்ட ஒரு வார்த்தை என்னன்னு கேளான். அவன் ஏதோ மனசுக்குள்ளேயே வச்சுன்னு இருக்க போறான். என்னன்னு சொல்லி நாம ஏதாவது பேசுவோம் போவோம். நாமளும் சூர்யாவை கல்யாணம் பண்ணணும் தான் நினைச்சிட்டு இருக்கிறோம். அவன் சொன்னான்னா அந்த பொண்ணை கூட பேசுவோம்.
ஆமாப்பா, நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். என்ன இருந்தாலும் அவன் வாயா சொல்ல முடியல, இந்த மாதிரி அந்த பொண்ணை விரும்புறேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஆசைப்படுறேன் அவன் சொன்னாதானே. நாம எதுவும் மனசுல ஆசை வரக்கூடாதுல்ல, அது தப்பு. அவன் விருப்பப்பட்டா மட்டும் தான் இது பண்ணான். இப்ப மதியம் பேசணும், என்னடா சொல்லுடா சொல்லுடானோ. அவன் என்ன சொன்னான், ஏதாவது பதில் சொன்னானா? இல்ல ஒண்ணுமே இல்ல ஒண்ணுமே இல்லைன்னு சமாளிச்சுட்டு தான் போனான். அவன் ஏதோ சொல்லட்டும் அவன்ப்பா, அவன் சொன்னதுக்கு அப்புறம் எதனா முடிவு எடுத்துப்போ.
சரி ரங்கநாதா, அப்புறம் நீயாச்சு உன் பையனாச்சு, இதுக்கு மேல நான் என்ன சொல்றது? அவன் சொன்னதுக்கு அப்புறமா பேசு. அந்த பொண்ணு பூமாரி நல்ல பொண்ணா இருக்கிறா ரங்கநாதா. நல்லா பார்த்து செய்யறா, யாருக்கு என்ன வேணும்னு கேக்குறா. என்ன கூட எப்படிலாம் கவனிச்சா தெரியுமா? கொஞ்ச நேரம் இருந்தாலும் என்ன சாப்பிட்டீங்களா போனீங்களா என்ன வேணும் ஏது வேணும் அப்படி கவனிச்சுக்கிட்டாடா ரங்கநாதா. அவ நம்ம வீட்டுக்கு மருமகளா வந்தா கூட நல்லா தான்டா இருக்கும்.
ஆமாப்பா ஆமாமா, எனக்கு கூட அந்த பொண்ணு பிடிச்சிருந்தது. நல்லா நல்ல பொண்ணா இருக்கா. இந்த காலத்துல இந்த மாதிரி பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப அதிசயம் தான்ப்பா. எல்லாத்தையும் பார்த்து செய்யணும். அடுத்தவங்க வீடு தானே, நாம ஏன் செய்யணும், நமக்கு என்ன சரி எப்படியா போயிடுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க எல்லாரும். ஆனா அந்த பொண்ணு அப்படி இல்ல, நம்ம வீடு மாதிரி நினைச்சு எல்லாத்தையும் செஞ்சா, சட்னி கூட அரைச்சா, கூட வர காமாட்சி கூட எல்லா பொருளும் எடுத்து வைக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்தையும் செஞ்சாப்பா அந்த பொண்ணு.
ரங்கநாதா, உன் பையன் சூர்யா வரான் பாரு, அவனை கூப்பிட்டு இந்த மாதிரி வந்தானா, என்னடா என்னடா விஷயம், அந்த பொண்ணுகிட்ட குடும்ப போட்டோ கேட்டியாடான்னு கேளு ரங்கநாதா.
ஆமாப்பா ஆமா ஆமா, வரான் சூர்யா. சரி சரி, நான் கேட்கறேன், நான் வாட்டம் வாட்டம்.